ஹலோ குட் ஈவினிங் எவரிபடி இந்த மேடையில் இருக்கிறது பெரிய பெரிய ஆளுங்க அப்புறம் உங்களை எல்லாரும் பார்த்ததுக்கு பயங்கர சந்தோஷமா இருக்கு எனக்கு வந்து தெரிஞ்ச தமிழ்ல நான் சொல்லிக்கிறேன் ஓகே நான் வந்து இந்த ப்ரொடியூசர் சார் எல்லா எல்லா விஷயத்தையும் என்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன் ஏன்னா இன்னைக்கு அவரு இந்த பேப்பர் எழுதி கொண்டிருக்கிற விஷயத்த என்கிட்ட சொல்லு அப்படி இருந்தா நானும் கூட ஒரு பேப்பர் யார எடுத்துட்டு வந்திருக்கும் இது மட்டும் அவர் என்கிட்ட சொல்லல அதனால நான் எனக்கு தெரிஞ்ச தமிழ் தான் பேசுறேன் இந்த பெரிய பெரிய டைரக்டர்ஸ் பேரும் எனக்கு தெரியல அப்ப கூட வேறு பேரரசன் சார் அவர் எல்லாரும் ரொம்ப பார்த்தது சந்தோஷம்னா நிஜமா அப்படி யோசனை கூட பண்ணல இந்த மேடையில வந்து இப்படி பேசுறதுக்கு இந்த பெரிய பெரிய ஆளுங்களை உங்களை பார்க்கறதுக்கு யோசனை கூட பண்ணிட்டுல அதுக்கு காட் பிளஸ் சந்தோஷமா இருக்கு அப்புறம் வந்து எங்க டைரக்டர் சஷீந்திர கேசங்கர் இந்த படம் ரெண்டரை வருஷமா ஷூட் போய்கொண்டிருக்குது கொஞ்சம் கொஞ்சம் ஷெடியூல் மாத்தி மாத்தி தான் வந்துட்டு இருக்கு நான் வந்து கத்தார்ல ஒரு அட்வர்டைஸிங் கம்பெனில தான் வேலை பண்ணி கொண்டிருக்குது அப்ப நான் போயிட்டு வர்றதுக்கு அந்த டைம்ல அவர்கிட்ட சொல்லும் இந்த டைமுக்கு வர வேண்டியது அந்த டைமுக்கு லீவு எடுத்து கஷ்டப்பட்டு அப்படியா வந்து எடுத்து ஷூட் பண்ணது அதுல ஒரு நாளைக்கு அவங்க நான் கூட அந்த அப்படி இருந்து லீவ் எடுத்து வந்த டென்ஷன் ஷூட்டிங் கொண்டிருக்குது அது என்ன சொல்லுது அவரு ரொம்ப அந்த டைரக்ஷன் பண்ண இல்லையோ ஒரே டைமில அவருக்கு ஸ்டாப் பண்ணாம நான் இந்த விஷயத்தோட சொல்ல முடியுமா எனக்கு தெரியாத அப்ப கூட நான் சொல்றேன் அந்த அவரை ஹார்ட் ஒர்க்கை பத்தி சொல்றேன் ஸ்டாப் பண்ணாம ஒரு சீன் முழுசா அவங்களுக்கு வேணும்னு சொன்னேன் அப்ப நானெல்லாம் பார்த்துருக்குது கட் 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 செகண்ட் செகண்ட் அந்த மாதிரி ஈஸியா நடிச்சு எட்டு வாட்டி ஒன்பது வாட்டி பத்து வாட்டி லாஸ்ட் அந்த ஸ்கிரிப்ட் பேப்பர் அப்படியே தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு நாலு நாலு விட்டுவான்னு சொன்னேன் நான் ஒரே டென்ஷன் ஆகி ஃபர்ஸ்ட் முதல் கடிச்ச தமிழ் படம் அது பிரேக் ஆகி போடும் இனி அவரு வேண்டாம்னு சொல்லிட்டு வேற யாருன்னா கூப்பிட்டு வந்தா அப்படி அந்த பிலிம் அந்த ட்ரீமே நான் ஸ்டாப் பண்ணி நாலு நாளைக்கு முன்னாடி மூணாவது நாள் அவரு சொன்ன எங்க இருக்கு நான் சொன்ன கேரளால இருக்கு நீ போலியா கத்தருக்கு போகலயா நான் சொன்னேன் இல்ல சார் நீங்க சொல்லாம எனக்கு போக முடியாது அப்ப நான் நாளைக்கு வான்னு சொன்னேன் அப்ப ஒரு வெள்ளிக்கிழம இருந்து நான் ப்ரேயர் எல்லாம் பண்ணிட்டு அவரு சொன்ன மாதிரி அவரு நினைச்ச மாதிரி அந்த சீன்ஸ் அவருக்கு ஒரு ரெண்டு மினிட் மூணு மினிட் கண்டினியூ கட் பண்ணாம என்னால செய்ய முடியணும்னு சொல்லிட்டு அந்த ப்ரேயர் பண்ணிட்டு வந்து அன்னைக்கு ஷோர்ட்லே அவங்க வந்து கெட்டி பிடிச்சிட்டு அது சூப்பராக எடுக்க முடிஞ்ச அதுதான் என்னோட நம்ம அவருக்கு நான் எப்பொழுதும் எந்த முதல் டைரக்டர் அவரை மறக்க மாட்டேருக்குது அப்புறம் எல்லாருக்கும் இந்த படம் ரிலீஸ் ஆகுனா எல்லாரும் பார்க்க வேண்டியது உங்க தெரிஞ்ச ஆண்கள் கிட்ட எல்லாம் சொல்ல வேண்டியது இந்த மாதிரி ஒரு படத்தை நல்லா இருந்தா அது எப்படின்னா ரீச் பண்ண வேண்டியது மீடியா பர்சன்ஸ் எல்லாருக்கும் என்னோட வணக்கம் உலகம் முதல் முதல்ல எல்லாருக்கும் வணக்கம் இன்னைக்கு வந்திருக்கிற எல்லா மீடியா இந்த மேடையில் இருக்கிற எல்லா பெரிய பெரிய பர்சன்ஸ் எல்லாருக்கும் என்னோட வணக்கம் ரொம்ப ஹாப்பியா இருக்கு இன்னைக்கு இந்த மேடையில வர்றதும் இங்க உட்கார்றதும் ரொம்ப ஹாப்பியா இருக்கு ஃபர்ஸ்ட்லி இந்த படத்தோட ப்ரொடியூசர் பவுலோ சர்க்கு சார் நன்றி சொல்லணும் ஏன்னா அவரோட வில் பவர் தான் இந்த படம் இன்னைக்கு இந்த மேடையில் இப்படி ஒரு ப்ரோக்ராமா வரணும்னா அவரோட ஒரு வில் பவர் இல்லை சரோட ஒரு ஹார்ட் ஒர்க் அதுதான் அது கண்டிப்பா நான் பேசியே ஆகணும் அதுக்கப்புறம் இந்த படத்தோட டைரக்டர் சார் சசீந்திரன் சார் எப்படி சொல்றது படம் பார்த்தா உங்களுக்கு தெரியும் இதுலயே ரொம்ப எனக்கு வந்து ரொம்ப நிறைய சேலஞ்சிங்கா இருக்கிற நிறைய இருந்துச்சு அவருதான் என்ன எல்லாம் பை சீன் சொல்லி கொடுத்து இப்படி பண்ணும் அப்படி பண்ணும் சொல்லி என்ன ரொம்ப ஹெல்ப் பண்ணிட்டாரு சார் சருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார் அதுக்கப்புறம் என்னோட கோஆக்டர் ஆடம் எப்படி சொல்றது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு கோ ஆக்டர் என்ன ரொம்ப சப்போர்ட் பண்ணிருக்காரு அவரு சோ தேங்க்யூ சோ மச் அண்ட் இன்னைக்கு இங்க வந்திருக்கிறதுல நிஜமா சொல்ற ரொம்ப ஹாப்பியா இருக்கு இந்த ஒரு கூட்டம் இந்த மேடையில் பெரிய ஹாப்பி ரியலி பிளஸ்யூ சோ மச் மிக மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது நம்ம கேரள சகோதரர்கள் ஒரு தமிழ் படம் பண்ணியிருக்கேன் நீங்கள் வாழ்த்த வரணும்னு என்ன பேரரசை ஜாக்குவார் தங்கத்தை அன்பு செழின்னு ஸ்ரீதரை எல்லாரையும் எல்லா சகோதரனுடைய மங்கை அரியராஜன் தம்பியை எல்லாரும் அழைச்சாங்க சரி கேரளா படம் தானே கேரளா நல்ல படங்கள் நிறைய வருது சின்ன படங்கள்லாம் ரொம்ப நல்லா சூப்பர் ஹிட்டாக போயிடும் செலவே இல்லாமல் ஆர்ட்டிஸ்ட்டு பெரிய ஆர்டிஸ்ட் இல்லாமல் சின்ன சின்ன ஆர்டிஸ்ட்டை வச்சுட்டு சூப்பர் படங்கள்லாம் இந்த இந்த இயரும் லாஸ்ட் இயரும் நிறைய படங்கள் வந்திருக்கு அவர் முன்னோட்டமாக கேரளா திரையுலகுக்கு ஒரு முன்னோட்டமாக விளங்குது அதனால் இந்த மலையாள படம் எப்படி பண்ணியிருக்க போகிறாங்க ஒருவேளை மலையாள படத்தை எடுத்து டப் பண்ணி தமிழ் வரும் அப்படின்னு நினப்பேன் எங்களுக்கு எனக்கு எனக்கு ந அப்படிதான் பண்ணுறாங்க சில பேர் ஆனா இங்க வந்து பார்த்தா என்ன அழகா பண்ணிருக்காங்க என்ன அழகா பண்ணிருக்காங்க மனம் நிறைந்து ஆழ் மனதில் இருந்து வாழ்த்துறூசர் ஜார்ஜ் நல்ல மனம் அற்புதமான மனம் அவர் தான் வந்து கூப்பிட்டார் நம்ம பிஆர்ஓ சரண் டைரக்டர் அறிமுகப்படுத்திட்டார் பரதன் இந்த கிரேட் டைரக்டர் மலையாள டைரக்டர் பரதனுடைய அசோசியேட் சொன்னார் அப்பவே ஒரு திருப்தி ரைட் ஓகே ட்ரெய்லர் பார்த்தா என்ன அழகு அப்புறம் அந்த மூணு பாட்டு இசையமைப்பாளர் வரலையா வெங்கடேஷா சூப்பர் பாட்டு மூணு பாட்டுமே சூப்பர் அப்புறம் டைரக்ஷன் லொகேஷன் கேமரா எல்லாமே மன திருப்தியா மகிழ்ச்சியா இருந்தது இப்போ கொஞ்ச காலமாக லாஸ்ட் இயர் நம்ம ஸ்ரீதர் ஒன்று சொன்னார் எண்பத்தொம்பது படங்கள் ரிலீஸ் ஆகி சில படங்கள்லாம் வெற்றின்னு போன வருஷம் இரநூத்தி நாற்பத்தோரு படம் ரிலீஸ் ஆகி பெரிய படங்கள் அதில் முப்பது முப்பதோ இருபத்தெட்டோ நான் ஆவரேஜாக சொல்றேன் அதில் ஒரு அஞ்சாவது படங்கள் தான் வெற்றி பெரிய பட்ஜெட் படம் பெரிய ஹீரோ படம் சின்ன படங்கள் ஒரு நூற்றி எண்பது கிட்ட இருக்கும் அதுல ஒரு பதினஞ்சு படம் வெற்றி மீதி படம் இல்ல காரணம் அதுக்கு கதை கதாநாயகனை மனசுல வச்சுக்கிட்டு கதை எழுதுன உருபடாது இந்த கதாநாயகனு கதை எழுதுறன்னா அங்க பல நூறு கோடி செலவாகும் கதாநாயகனை மனசுல வச்சா ஆனா கதை எழுதிட்டு இப்படிப்பட்ட தம்பிய போல கதாநாயகனை இந்த ஹீரோயின் போல போட்டீங்கன்னா படமும் நல்லா இருக்கும் செலவும் கம்மியா இருக்கும் படம் ஓடும் இந்த படம் தமிழ்நாட்டுல ஓடும் அந்த அழகா இருக்காரு அற்புதமா இருக்கு எனக்கு எல்லாத்தோட அவங்க தமிழ் பேசுறாங்க பாருங்க ப்ரொடியூசர் மலையாளத்துல எழுதி வச்சு தமிழ் பேசுறான் தமிழ்ல பேசணும்னு தோணுச்ச அதுவே என்னுடைய பாராட்டுக்கள் ஆனா அந்த பாப்பா அதுவும் கேரளா தம்பி கேரளா கத்தாரில் ஒர்க் பண்ணுறாரு ஆனா எனக்கு தெரிந்த தமிழ் பேசுகிறேன்னு எங்களை விட நல்லா பேசியிருக்காரு எங்க தமிழ்நாட்டில் கூட இங்கிலீஷ் கலந்து அடிப்பான் கம்சாலாம் விடுவான் பட் தமிழ் சுத்தம் வராது இப்ப பாருங்க அக மொழி விழிகள் அகம் மனசு அகம்னா மனசு இந்த மனம் பேசுகிற அந்த மனத்தை என்கிற விழியால் பார்க்கறது இந்த கண்ணால் பார்க்கறது வேற அகக்கண் கண் அக விழிகள் இந்த அகத்தில் மனதில் உள்ள ஒரு கண் இருக்கு அந்த கண் மூலமா பார்க்கிற விழிகள் அக மொழி விழிகள் அகத்தின் மூலம் வருகிற அந்த மொழி விழிகள் அது காதல் கதையான கிரைம் ஒரு மரடற்க கிரைம் ஏதோ கலந்து ஒரு கதையை பார்த்தோம் அவர் வெற்ற மர்டர் பண்றாரு எல்லாம் பண்ற ஆக அதுல என்ன இந்த டைட்டில் என்ன சொன்னாரன்னு தெரியல பட் டைட்டில் குட் பேட் அக்லி அஜித் படங்கள் பொதுவாகவே மேக்சிமம் தமிழ் கலந்திருக்கும் நிறைய படங்கள் பார்த்தா அஜித் இது தமிழ் டைட்டில் இருக்கும் ஆனா என்னமா தெரியல எவனும் ஒருத்தன் குட் பேட் அக்லின் இப்போ பிரபுனா அப்படியா தெரியாது எனக்கு தெரியாது என்ன ஏன் மருமகன் மாமன் எல்லாம் க தெரிஞ்ச வச்சு யாரோ டைரக்டர் அந்த குட் பா டேக்லையே விட தமிழை அழகாக வச்சுக்கலாம் ஏன்னா ஹீரோ அஜித் அது வித்தியாசமாக இருந்தது த தப்பாக எனக்கு இப்போ டெட்ரோவா மெட்ரோவா டெட்ரோவா ஒரு தமிழ் மகன் சிவகுமார் ஒன்ல தமிழ் மகன் தமிழ் ஹீரோ அவருடைய வந்து டெட்ரோன்றான் அது என்ன தெற்றோ நாக்க சுளிக்கும் என்ன பாருங்க இங்கிலீஷ் படங்கள் அன்னைக்கு டாக்டர் கலைஞர் என்ன பண்ணார் தெரியுமா அப்போ இங்கிலீஷ் டைட்டல் வச்சு படம் வந்தது நிறைய பேரு ராஜா அவர்கிட்ட ஒர்க் பண்ணான் கலைஞர்கிட்ட அப்படி எங்களை போட்டு போனவங்க இங்கிலீஷ்ல டைட்டில்லாம் வருதுயா அதுல மாத்தற தமிழ்நாட்டுல டைட்டில் நீங்க போது வரலாமா அழகா யோசிச்சா துணியோ நல்ல காரியம் பண்ணார் அதுல என்ன தெரியுமா பண்ணாரு மாண்டியம் கொடுக்க முதல்ல மூணு வச்சு அனௌன்ஸ் பண்ணார் அவர் வச்ச கண்டிஷன் தமிழில் தலைப்புள்ள படங்களுக்கு படங்கள் கிளாமர் இருக்கலாம் ஆனா கேவலங்கள் இருக்கக்கூடாது கூடாது பெண்களை கொடுமைப்படுத்துறது அசிங்கப்படுத்துறது இருக்கக்கூடாது அப்படின்னு சில கண்டிஷன்ஸ் போட்டு தமிழ்ல டைட்டில் இருந்தா தான் மானியம் சொன்னார் மூணு லட்சம் மானியம் கொடுத்தாரு வரி விளக்கம் கொடுத்தாரு ரெண்டுமே நீ கேட்டுக்கு பண்ற இது கூட பாப்கானுக்கு சொன்ன அப்படி ஒரு நல்ல இப்ப இருக்கிற சிஎம் நல்லா பண்ணிட்டு இருக்காங்க தளபதி மு க ஸ்டாலின் எல்லாமே நல்லா பண்ணிட்டு இருக்காங்க இந்த வகையில ஒரு கவனம் செலுத்தணும்னு நான் படிவோடு வேண்டிக்கிறேன் நிறைய படங்கள் இந்த ரெண்டு மூணு மாசம் எடுத்துங்களேன் ஒரு ஏழு எட்டு படங்கள் ஆங்கிலம் ஒரு கேரள சகோதரனுக்கு தோணுது தமிழ் வந்தா தமிழ் டைட்டில் வைக்கணும்னு ஆனா தமிழனுக்கு தெரியல அது தமிழில் டைட்டில் வைக்கணும் ஒரு தாய்மொழியை இழிவுபடுத்துறதுக்கு அர்த்தம் அப்படிப்பட்டவர்களை நான் கேவலமாக மதிக்கிறேன் உனக்கு தமிழ் தெரியாதா ஏதோ இந்தியில படம் வாங்கினா டைட்டில் இங்கிலீஷில் வேணும் அவளை எவனும் சொல்ல எவ்வளோ படத்தை வாங்கிடுறான் இங்கிலீஷில் டைட்டில் வச்சு படம்லாம் இந்தியில் வாங்கிடுறானா ஆக வேண்டுகோளாக வைக்கிறது தமிழ் ஆயிரம் டைட்டில் இருக்கு அழகான டைட்டில் இருக்கு அப்படிப்பட்ட இவங்களுக்கு தெரிஞ்ச டைட்டில் தமிழுக்கு தெரியாதா ஆக ஒரு அருமையான படம் நல்ல மனம் குளிர்ந்து மகிழ்ந்து இந்த அக மொழி விழிகள் அற்புதமா ஓடும் தமிழ்நாட்டில் எங்க தமிழர்கள் உங்களை வரவேற்பார்கள் இந்த படம் நல்லா ஓடணும் அடுத்து நான் தமிழ் படம் எடுக்கிறேன்னு ஆக அவர் நிறைய தமிழ் படம் எடுக்கணும் வெற்றி பெறணும் தமிழர்கள் அவரை வாழ்த்தணும் அவர் தமிழை மழிக்கணும் ஆகவே என்னுடைய உளம் கணிந்த நன்றி என்னுடைய அருமை தம்பி பேரரசு இயக்குனர் ஒரு நல்ல பெரிய இயக்குனர் அவருடைய பிறந்த நாளில் அக விழி மொழிகள் வருது அவருக்கு அகம் அகமகிழ்ந்து வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் வெற்றி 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 அகமொழி விழிகள் வெற்றி லாபம் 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 தயாரிப்பாளருக்கு லாபம் பெரிய பெயர் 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 டைரக்டருக்கும் நடித்த கலைஞர்கள் இயக்குநர்கள் மியூசிக் டைரக்டர் அத்தனை பேருக்கும் மிகப்பெரிய பெயர் எடுத்து தமிழகத்தில் அவர்கள் ஒளி வீச வேண்டும் நன்றி வணக்கம்